உதாரணமாக வேப்ப மரத்திலிருந்து வெளிவரும் ஒரு கசப்பான மணத்தை கண்டவுடன் ரோஜாப்பூவினுடைய மணங்கள் நகர்ந்து ஓடுகிறது. ஓடும் பொழுது ஒரு விஷமான தாவரத்திலிருந்து வரக்கூடிய மணத்திற்குள் மோதியவுடனே தடுக்கப்பட்டு அங்கே சுழலத் தொடங்குகிறது. ஏனென்றால் விஷமே இயக்கமாக ஆனது. தடுத்து நிறுத்துவதற்கும் இணைப்பதற்கும் இந்த விஷமே முக்கியமானதாகின்றது. உதாரணமாக நோய்க்கு மருந்து கொடுக்கின்றார்கள். அதில் கலக்கப்பட்ட விஷத்தின் தன்மை உடலுக்குள் ஊடுருவி வேகமாக செல்லுகின்றது. நோயை உருவாக்கும் அணுக்களுக்குள் மோதி எதிர்நிலையாகி அங்கே சுழலின் நிலைகள் கொண்டு நல்ல மருந்தினை அந்த இடத்தில் செலுத்தி அந்த நோய்க்கு காரணமான அணுக்களை அது மாற்றுகின்றது. விஞ்ஞான அறிவுப்படி இப்படி செயல்படுத்துகின்றனர். நாம் போன் டிபி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இதற்கெல்லாம் இது போன்றுதான் அவர்கள் புது கிருமிகளை அங்கே உடலுக்குள் உருவாக்கப்பட்டு எதிர்மறையான மருந்துகளை கொடுத்து இதன் வழிதான் டிபி கிருமிகளை அழிக்கின்றார்கள். அந்த டிபியை உருவாக்கக்கூடிய அணுக்கள் நல்ல உடலில் உருவான எலும்புக்குள் இருந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய ஊனை உட்கொள்கின்றது. அதனுடைய மலம் பட்டவுடன் கொஞ்சம் கொஞ்சமாக எலும்பையே முழுவதுமாக உருகச் செய்து விடுகின்றது. அப்பொழுது அதற்கு எதிர்மறையான மருந்தினை இன்ஜெக்ஷன் செய்யும் பொழுது எதிர்மறையான அணுக்கள் இந்த மருந்தின் மூலமாக உருவாக்கப்பட்டு அந்த எலும்பை உருக்கும் அணுக்கள் இது உணவாக எடுக்கின்றது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகின்றார். மனிதனுடைய மலம் வெளியிடும் பொழுது அதில் நாற்றம் அதிகமாகின்றது. ஆனால் அதற்குள் குதிரை சாணத்தை கலந்து விட்டால் அதில் புது புழுக்கள் உற்பத்தி ஆகின்றது. அந்த புழுக்கள் மலத்தை எல்லாம் தின்றுவிட்டு கடைசியில் வெறும் நீராக மாற்றி விடுகின்றன. இதை போலதான் இந்த எலும்புருக்கி நோயை குறைக்க மருந்தினை கொடுக்கப்படும் பொழுது அது ஒரு எதிர்மறையான கிருமிகளை உற்பத்தி செய்து அதே சமயத்தில் அதில் சில மிருக நிலைகள் கொண்ட சத்தினையும் பவுடராக்கி மாத்திரையாக கொடுப்பார்கள். இந்த மருந்தினுடைய மலங்கள் வெளிவரும்போது டிபி அணுக்களுக்கு எதிர்மறையாகின்றது. அதை உணவாக எடுக்கின்றது. நோயை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்கள் செயலிழந்து விடுகின்றது. இது விஞ்ஞானி இதை போன்றுதான் மெய்ஞானிகளுடைய உணர்வுகளை நாம் தியானத்தில் எடுக்கின்றோம். அதை வலுவாக எடுத்து வளர்த்து கொண்டால் நம்மை நைத்து கொண்டிருக்கும் தீமையான உணர்வுகளை, அதாவது நஞ்சான நிலைகளை வென்றிடும் அந்த எதிர்மறையான உணர்வுகளை நமக்குள் உற்பத்தி செய்யும். இதை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்காக சொல்கிறோம் என்றால், மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் அறியாமல் எடுத்துக்கொண்ட சில உணர்வுகள் நம்மை சதா வேதனைப்படச் செய்யும் நிலைகளாகிவிடும். ஆக அந்த தீமைகளையும் துன்பங்களையும் அடக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த உணர்வுகளை உங்களுக்குள் பதிவு செய்கின்றோம்.
விஞ்ஞான அறிவு கொண்டு மருந்தின் மூலம் டிபி அணுக்களின் வீரியத்தை தணிக்க அங்கே மருந்தினை கொடுத்து அந்த டிபி அணுக்கள் எப்படி மடியச் செய்கின்றார்களோ இதை போன்றுதான் இன்றைய உலகில் இன்றைய காலகட்டத்தில் காற்றில் பரவி வரும் எந்த விதமான விஷத்தன்மைகளும் நமக்குள் உருவாகாதபடி அதை தடுக்க வேண்டும், தடுக்க முடியும் என்பதற்கு இதை சொல்லுகின்றோம். நல்லது என்று எண்ணி இந்த உணர்வின் ஆற்றலால் எல்லோருக்கும் நான் நன்மை செய்தாலும் பிறருடைய தீமை நிலைகள் நமக்குள் வந்தவுடனே அந்த எதிர்மறையான கிருமிகளாக உடலிலே உருவாகி விடுகின்றது. பின் அதுவே மனநோயாகி உடல் நோயாகி இந்த மனித வாழ்க்கையை நலிவு செய்யும் நிலையாக வந்துவிடுகின்றது. இத்தகைய தீமைகளை வெல்லத்தான் அவிஞானிகள் உணர்வுகளை உங்களுக்குள் பெரும்படி செய்கின்றோம். அந்த ஞானிகள் உணர்வுகளை நீங்கள் வளர்க்கப்படும் பொழுது இதனுடைய ஆற்றல் உடலிலே பெருக பெருக உங்களை நைத்துக் கொண்டிருக்கும் அந்த தீமைகள் அகலும். நன்மை செய்யும் பொழுது உங்களை அறியாது தாக்கக்கூடிய அந்த உட்புகரும் தீமைகளை குறையச் செய்வதற்கே இந்த உபதேசம். மெய்ஞானிகள் எப்படி நஞ்சினை ஒடுக்கி உடலின் தன்மை ஒளியாக மாற்றினார்களோ அதை போல ஆற்றல் உங்களுக்கெல்லாம் விளைய வேண்டும். நீங்கள் சிரமப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்படச் செய்து கொண்டிருக்கும் அந்த உணர்வினை அடக்கிவிட்டு உங்களுக்குள் மகிழ்ச்சியை தூண்டும் நிலைகளுக்கு இதை சொல்லுகின்றேன். நீங்கள் இதன்படி செயல்பட்டு நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் சாமி என்று சொல்லும்போது அதை நான் கேட்டால் எனக்கு மகிழ்ச்சி ஆகின்றது. அந்த ஞானிகள் உணர்வை உங்களுக்குள் பெருக்கி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நீங்கள் எல்லோரும் ஆக வேண்டும் என்றுதான் விரும்புகின்றேன். குருநாதர் கொடுத்த வாக்கின்படி எனக்குள் விளைய வைத்தேன். அதையே உங்களுக்குள் வாக்காக விளையச் செய்கின்றேன் பதிவு செய்து. அவர் கீதையில் நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். கண்ணன் சொல்வதாக காவியங்கள் உண்டு. ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ இதே கண் அந்த உணர்வால் தாக்கப்பட்டு உணர்வின் தன்மை நுகரப்பட்டு அதனின் நிலைகளையே அதுவாகவே நம்மை மாற்றுகின்றது. நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணும் பொழுது அதன் உணர்வு எனக்குள் நல்லதாக விளைகின்றது. அந்த சொல்லின் உணர்வு ஒன்று உங்களுக்குள் நன்மை செய்யும் உணர்வாக இயக்கினாலும் அந்த உணர்வின் தன்மை எனக்குள் மகிழ்ந்த உணர்வாக விளைகின்றது. இந்த வழியினைத்தான் குருநாதர் என்னை செயல்படுத்த சொன்னார். அதைத்தான் உங்களுக்குள் பதிவு செய்து ஞானிகள் உணர்வுகளை பெரும்படி செய்து தீமைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் அகற்றக்கூடிய ஆற்றல் மிக்க சக்தி உங்களை பெரும்படி வழி நடத்துகிறேன் என்று குரு இதை நமக்கு தீமையை நீக்கக்கூடிய உயர்ந்த சக்தியை பெருமித வண்ணம் உணர்த்துகின்றார்கள்.